நிறைய கொஞ்சல்களும் கொஞ்சம் கெஞ்சல்களும் சேர்ந்ததுதான் கணவன் மனைவி உறவு. மனைவி தன் கணவனிடம் எதிர்பார்ப்பது கணவன் தன்னோடு செலவிடும் கொஞ்ச நேரத்தை மட்டும்தான். கடல் நீர் வற்றும் வரை, காகித மலர்கள் வாடும் வரை, ஆகாயம் அழியும் வரை, என் ஆயுள் முடியும் வரை உன்னை காதலிப்பேனடா. எனக்கான சிறிய உலகத்தில் நான் தேடிக்கொண்ட மிகப்பெரிய உறவு நீ. நீண்டு பயணம் செய்ய கணவன் மனைவி காதல் என்பது கட்டிப்பிடிப்பதிலும் முத்தம் கொடுப்பதிலும் மட்டும் இல்லை, தன்னோடு வாழ்பவரின் வலியையும் உணர்வையும் புரிந்து வாழ்வதில்தான் இருக்கிறது. பாசத்தைப் பொழிய பலர் இருப்பினும் மனம் களைப்பாகும் போது இளைப்பாறத் தேடுவது என்னவோ உன் மடியைத்தானடா. என் இதயம் இருப்பது என்னவோ எனக்குள்தான் இருக்கிறது, ஆனால் அது துடிப்பதென்னவோ உனக்காக மட்டும்தான். கணவன் பணக்காரனாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, கடன்காரனாக இருக்கக்கூடாது என்று நினைக்கும் நீதானடி உண்மையான மனைவி. எவ்வளவு பெரிய துன்பத்தையும் ஒரே ஒரு புன்னகையால் விழுங்கி விடுவாய். எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் ஒரு ஆணுக்கு மனைவிதான் ஒப்பற்ற துணை. ஒரு பெண்ணுக்கு கணவன்தான் ஈடு இணையற்ற துணை, அதற்கு இணை வேறு எதுவும் இல்லை. நான் கேட்காமல் கிடைத்த வரம் நீ. இப்போது வரமாக கேட்கிறேன், உன்னை பிரியாத வாழ்வு வேண்டுமென்று. திருமணத்திற்குப் பின் ஆணின் வாழ்க்கை நரகம் என்றால் அது பொய். மனைவியை நேசிக்கத் தெரியாதவனின் வாழ்க்கைதான் நரகம்.